Andhagan, Andhagan பற்றின விஷயங்கள், அந்தகன் உருவானது எப்படி, அந்தகன் எப்படி நடித்தாங்க, அது மாதிரி அந்தகன் பற்றின கேள்விகளை கேட்கலாம். பிரசாந்த், உங்களுக்கு மூணு ரிக்வெஸ்ட்டு. ஒன்று வந்து ப்ரொடியூசர் சாந்தி தியாகராஜன் மேடம், ரெண்டாவது பிரீத்தி தியாகராஜன் மேடம், ப்ளஸ் ஏஜிஎஸ் கோட்டுக்கு வந்து அவங்க தனியாக ப்ரமோஷன் பண்ணுறாங்க. அதனால் கோட்டு பற்றி அந்த தேர்ட் சிங்கிள் சாங்கு, அந்த விஷயங்கள் அதை வந்து உங்களோட பர்சனல் ப்ரெஸ் மீட்டில் வச்சுக்கலாம். மற்றபடி அந்தகன் தவிர்த்து இருக்கிற விஷயங்களை இன்னைக்கு காலையில் அப்பா சொன்னார், படம் ரிலீஸ்க்கு அப்புறம் உங்களை நீங்கள் மட்டும் தனி ப்ரெஸ் மீட் ஒன்று வைக்க போகிறேன்னு, அதில் நம்ம பேசிக்கலாம். ஸோ கோட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பற்றி நம்ம அப்புறம் பேசலாம். இப்போ அந்தகனை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தால் நம்ம ஊடக நண்பர்கள் கேட்கலாம்.
சார், அந்தகனில் சார் வந்து பியானிஸ்ட் சொன்னாங்க சார். அது இல்லாமல் அந்த கன் கன் எடுக்கிறாரா சார் எங்கேயாவது?
இல்லை இல்லை, அந்தகன்னா பார்வை இல்லாதவர்னு அர்த்தம் தமிழில். அதுக்காக தான் ரொம்ப தமிழில் போய் ஒரு நல்ல டைட்டில் வைக்கணும்னு பார்வை இல்லாதவர் அந்தகன் வச்சுருக்கோம். அது கன்னெல்லாம் இல்லை அது.
இல்லை, நம்ம ஆக்ஷன் சாராக பார்த்தோம், கண்ணு தெரியாதவங்க பயங்கர ஃபாஸ்ட்டாக கார் ஓட்டின படம்லாம் நம் தமிழ் சினிமாவில் வந்திருக்குது.
இல்லை இல்லை, நிறையா நிறைய ஆக்ஷன் இருக்குது இந்த படத்தில்.
அது
சமுத்திரகனி சாரும் பிரசாந்தும் பயங்கரமாக ஃபைட் பண்ணியிருக்காங்க.
sir sir Samuthirakani sir, Karthik sir, இப்படி நிறைய இந்த படத்துல நான் கோட்டை பற்றி கேட்க வேணான்ட்டாரு. அதனால் இவங்க எல்லாரோட சார், எப்போதும் நீங்கள் வந்து ஸ்டார் நைட்னா கூட நிறைய நடிகைகளோட தான் போவீங்க. ஒரு பீரியடு நடிகைகளின் நாயகன், இப்போ நாயகர்களின் நாயகனாகவும் ஆகிருக்கிறதுக்கு காரணம் என்ன?
ரொம்ப நன்றி சார், கேட்கவே நல்லா இருக்குது. இப்போ வந்து என்னென்னா குடும்பமாக நம்ம எப்பவுமே இருப்போம் இல்லையா, it's a family. So அது வந்து நாயகன் நாயகெல்லாம் கிடையாது, we are one as a family. இப்போ இந்த அந்தகன் நீங்கள் இந்த அந்தகனோட என்டையர் ஃபேமிலியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மேடை வந்து எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமான நாள். அனைவரும் இங்கே உட்காந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது it's one more time நம்ம எல்லோரும் ஒரே இடத்துல இருக்கோம். அது thanks to you and thanks to the press and the media, and very happy that Andhagan is coming on August nine. Thank you.
Prashanth sir, முதல் தடவையாக அந்த கண் பார்வையற்றவராக நடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறோம். ஆணழகன்னு சொன்னா கூட உங்களை வந்து அந்த பார்வையற்றவரால் பார்க்க முடியாது. நீங்கள் இந்த இதில் நடித்ததில் வந்து அவங்களோட கஷ்டங்கள் என்ன பார்த்துக்கிட்டீங்க, என்னென்ன பிரச்சனை?
Thank you Meenakshi sir. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். எப் எப்படின்னா இப்போ நம்ம கண்ணு தெரியாதுன்னா நம்ம வந்து கண்ணை மூடணும்னு வைங்களேன், இருட்டிடும். ஓகே, அப்போது ரைட், இது இப்போ எங்கே எந்த பொருள் எங்கே இருக்குன்னு தேடலாம். பட் கண்ணை திறந்துக்கிட்டு நடிக்கணும், உங்களையும் நம்ப வைக்கணும். எனக்கு பார்வை தெரியலன்னு எல்லாமே கண்ணு முன்னாடி தெரியுது. ஸோ அது எப்படி அதை மீறி ஒரு ஒரு பிளைண்டாக நடிக்கிறது வந்து it was a difficult job. But இது நான் அவ்வளோ தூரம் நல்லபடியாக பண்ணியிருக்கேன்னா அது காரணம் வந்து என்னோடய இயக்குனரும் என் கூட நடித்த சக ந நடிகர்கள் தான். இவங்க தான் எனக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. எங்கள் ஐயா இருந்தார், இப்போ இவங்க இருந்திருக்காங்க, பிரியா இருக்காங்க, வனிதா மேடம் தனியாக இருந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி everyone has been a part of me and they made sure I did a good job.
ஆ பிரசாந்த் சார், ஒரு கேள்வி உங்களுக்கு.
Yes sir.
Sir, trailer பார்த்தப்போ ஒரு டவுட் ஒன்று வந்தது. படம் ஃபுல்லாக நீங்கள் பிளைண்டாக நடிக்கிறீங்க. பட் அந்த மியூசிக் டைரக்டர்ஸோட ஸ்டில்ஸ் போடும்போது நடுவில் ஒரு ஸ்டில்லு உங்களுது இருக்குது. அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்போ பிரியா ஆனந்தும் வந்து உங்களை பார்க்குறாங்க. அப்போ வந்து உங்களை டவுட்டாக பார்க்குறாங்க. உங்களுக்கு கண்ணு தெரியுமா, இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? அது ஒரு சஸ்பென்ஸ் அந்த சீனில் இருக்குது. அதை பற்றி சொல்லுங்கள்.
இது நான் பதில் சொல்லலாமா?
ஆ சொல்லுங்கள் சார்.
படம் ஃபுல்லாக இதை மாதிரி நிறைய சஸ்பென்சஸ் இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டவுட் வரும். இவர் கண்ணு தெரியுமா தெரியாதா, இதுதான் படம் ஃபுல்லாக இருக்கிற ஒரு கொஸ்டின். அதான் படமே. இப்போது இப்போ இவர் சாரே வந்து பிரசாந்தை மீட் பண்ணும்போது அவர்
நான்லாம் பல ஆங்கிளில் பார்த்துருக்கேன் அவரை.
கண்ணு தெரியுமா தெரியாதா, இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருமே ஒரு ஒரு சீன் முடிஞ்சு அடுத்த சீனுக்குள்ளே போகும்போது அந்த டவுட் வரும். அதை நம்ம வாலண்டியராக கிரியேட் பண்ணியிருப்போம், வாண்டடாக. அதுதான் படத்தினுடைய இன்ட்ரெஸ்டிங் சோர்ஸு.
பிரசாந்த் சார், நீங்கள் விஷுவலி சேலஞ்சடாக பண்ணுறதுக்கு ஏதாவது ஹோம்ஒர்க் ஏதாவது பண்ணீங்களா? எப்படி ஃபுட் ஸ்டெப் இது பண்ணோம்?
இல்லை இல்லை, நான் நிறைய விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து ஸ்டிக் வச்சு நடக்கும்போது அந்த ப நீங்கள் பிளைண்டை பார்த்தீங்கன்னா they'll be having a walk. Right claw வைக்கும்போது லெஃப்ட் ஸ்டிக் வரணும்னு அங்கேருந்து இன்க்ளூடிங் பிளேயிங் the piano. இந்த பியானோ வாசிக்கும் போது how they know which is the middle chord, middle C. அந்த கையை வச்சுட்டு they'll scan the entire keyboard and then they'll come to the middle C. So அவங்களுக்கு பார்வை இல்லைனாலும் they go through senses. அவங்க காதும் உங்கள் கையை தான் இருந்துச்சுன்னா ஐஸ் ஃபார் தெம். ஸோ இது ஒவ்வொரு விஷயமே இது மாதிரி நிறைய விஷயங்களை நான் பார்த்து I was follow என்ன நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ஸோ அது எனக்கு ஒரு நல்ல புது அனுபவமாக இருந்தது. அண்ட் I really appreciate ஒரு பார்வை இல்லாதவங்க எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதனால் உணர முடிஞ்சது. And I really wish you know that no one is born blind. யாருமே வந்து அப்படி ஆகக்கூடாது. But it's such a very you know deep feeling. But இந்த படத்தில் I was able to you know experience this and thanks to my director for making me you know be a part of this project.
Sir, ரீமேக்ஸ்னும் போதே டென்ட் டு have comparisons. அதுவும் இந்த படம் எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்தாச்சு, டாப் ஸ்டார்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இது ஒரு அவார்ட் வின்னிங் ஃபிலிமும் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் எல்லாத்துலேயும் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருந்தும் நீங்கள் இப்போ வரும்போது what different you gonna strike? ரெண்டாவது அந்த கம்பேரிசன்ஸ் அதுக்கு தயாரா?
சார், இப்போது தெரிஞ்சு நம்ம இறங்கியிருக்கோம் ஒன்று. ரெண்டாவது வந்து ரீ ரீமேக் இல்லை, ரீமேட் ஃபிலிம். அண்ட் மூணாவது இந்த படம் யார் பார்த்தாலும் it's be like a வாட்சிங் அ ஃப்ரெஷ் தமிழ் ஃபிலிம். ஒரு புது தமிழ் படமாக தான் இருக்கும் தவிர்த்து ஒரு ரீமேடோ ரீமேக்கெல்லாம் தெரிய இருக்காது. காரணம் வந்து அகைன் நான் ஏற்கனவே சொல்லி நான் சொன்ன மாதிரி it's my stars. ஒவ்வொருத்தருமே அது வந்து பெஸ்ட் ஸ்டார்ஸ் இந்த இண்டஸ்ட்ரி. அவங்க they brought in their no their own persona into the character. அவங்க வந்து they made sure every character stands bigger. And also my you know crew, the cameraman sir இருக்கட்டும், யார் எல்லாருமே they made sure the movie is looking bigger. And my director has made sure that every frame is spectacular. அதனால் வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது you will in you know you will be in for a big treat.
So thank you. Prashanth அவர்களுக்கு இந்த கேள்வி. நீங்கள் நிறைய படங்கள் வெரைட்டி அழகாக பண்ணியிருக்கீங்க. பட் இந்த படம் வந்து ஆயுஷ்மான் குரானா ஹிந்தியில் பண்ணியிருக்காரு. ஸோ அவர்கிட்ட இருந்து ஏதாவது சில விஷயங்கள் இன்ஸ்பயர் ஆகி இந்த கேரக்டர் டெவலப் பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா உங்கள் நடிப்பு நிறைய அழகான படங்கள் பார்த்துருக்கோம். ஸோ ஆயுஷ்மான் குரானா ஹிந்தியில் சூப்பராக பண்ணியிருப்பாரு. ஏதாவது சில விஷயங்கள் அவர் நடிப்பில் பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்களா?
Every actor brings his best to the character. So அதை பார்க்கும்போது நல்ல விஷயம், நான் டெஃபினெட்லி கெட் it. அதை அப்சர்வ் பண்ணிப்பேன். Anything better I can do, I definitely better it.
So Priya, நீங்கள் வந்து பிரசாந்த் அவர்கள் நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவர் நடிக்கும்பொழுது ஒரு ஃபேன் கேலாக ஃபீல் பண்ணீங்களா, இல்லை ஒரு ஆக்ட்ரஸாக ஃபீல் பண்ணீங்களா பிரியா?
நான் கண்டிப்பாக இந்த ஷூட் எல்லா நாளும் ஃபேன் கேர்லாக தான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நாங்கள் இப்போ போயிட்டு வந்த ப்ரொமோஷன் கூட I felt like a fan girl because Simran மேமும் இருந்தாங்க. And I just I mean this pair is just amazing. இந்த ஏழாவது படம், this is something just so exciting for me as an audience to have watched them and continue watching them. And நாங்கள் போன இடத்துலலாம் அந்த kind of response we got from everybody, and it's so exciting. இவர் வந்து there's something very special about his fans. அவங்க எல்லா காமெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, லைக் எல்லா படத்துக்கும் எப்போ வர பாட்டு, மற்ற பா மற்ற படங்களோட சாங்ஸ் எல்லாமே வெளியில் வரும்போது கூட everyone is just waiting for him to come back. Everyone is rooting for him. Media வந்து நீங்கள் கொடுக்குற support. So it's all very exciting. So நானும் I'm just looking forward to him coming back on August ninth.
Super, thank you. Finally Simran ma'am ஒரு கேள்வி. மேம், நீங்கள் ஏற்கனவே ஆறு படங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. உங்கள் ஹீரோவுக்கே வில்லியாக நடிக்கும்போது எப்படி இருந்தது experience? How was experience?
இது வில்லி கிடையாது, இது it is a beautiful character. ரொம்ப
Kind of like you know Tabu's character already seen.
Actually already பார்த்தேன் ரசித்தேன், அந்த வில்லி நான் வில்லி தான் நடிச்சிருக்கேன்.
Okay okay.
So அது ரொம்ப பெரிய ஹிட் ஆயிடுச்சு. So I think this not think I am very sure that உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நல்லா பிடிக்கும். Thanks.
Prashanth sir, எப்பவும் இளமையா இருக்கீங்க, அது ரகசியம் என்ன?
சார், நீங்கள் கொடுக்குற அன்பும் என்னுடைய ரசிகர்களுக்கு இருக்கிற அன்பும் அவங்களுடைய சப்போர்ட்டும் தான் மெயின் காரணம் சார், வேறு எதுவும் கிடையாது.
Sir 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 light sir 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 இது வந்து தியாகராஜன் சார் கிடையாது, மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் இப்போ வந்து அந்தகன் படம் என்னன்னா இது மாதிரி ஒரு ப்ரொமோஷன் நாங்கள் பார்த்தது கிடையாது. எல்லா ஆக்டரும் ஒன்றா போகிறீங்க. ஏன்னா ரெண்டு மூணு டெக்னீஷியன் தான் வரல கொடுக்கும் கூட, சரிங்களா? இது வந்து பணத்தை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன விஷயமா இருக்கும்? யார் வேணா சொல்லலாம் பதில். சார்.
பிரசாந்த், இந்த படத்தில் வந்து ஒரு பார்வையற்றவராக நடிச்சிருக்கீங்க. அவங்களோட கஷ்ட நஷ்டம்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க. Are you going to do anything for the welfare of blind after this film?
Sir, நான் எப்பவுமே நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கேன் sir. I don't say things out and already done a lot of things before. It's something private. நான் தனியாக பண்ணுறது வந்து it's something private I do for behind. And நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன், இன்னும் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
சார், அந்தகன் படம் வந்ததுலேருந்து உங்கள் கேரக்டரே வந்து நீங்கள் வாழ்றீங்க பொழுது, ஏன்னா கண்ணாடி போட்டுனே இருக்கீங்க எல்லா ப்ரொமோஷனுமே, ஏன்?
அதுதான் முக்கியம் சார். இப்போ இந்த கேரக்டரோட ரிலேட் ஆகிறீங்க பார்த்தீங்களா? அந்த படத்தை பார்க்கும்போது இங்கே பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? That is what an artist I have to be part of the character sir. வாழணும், அது வாழ்ந்துட்டு இருக்கேன்.
சார், ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிம்ரன் மேடம் பார்த்தீங்க. பார்த்து ஒரு அவங்க கூட வந்து கமெண்ட் ஷார்ட் வச்சுருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஷாட்டில் உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஏன்னா வந்து அப்பா இருந்து அப்பா இருக்காரு. அப்பா இருக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களை வந்து ஒரு கோஆர்டினேட் பண்ணியிருப்பார். இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு ஹீரோ இருப்பார், பழைய ஹீரோ.
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இப்போ? இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சார்
உங்களுக்கு உங்களுக்கு என்னதான்
சார் பிரச்சனைன்னு இல்லை சார். என்னன்னா உங்க கூட வந்து ஜோடியாக நடிச்சவங்க திடீர்னு
இல்லை ஒரு இல்லை இல்லை ஒன் செகண்ட் வந்துங்க, நான் இப்படி சொல்லிடுறேன், ஈஸியாக ஈஸி பண்ணிடுறேன். நான் அப்பாவோட ஃபஸ்ட் படம் கிடையாது, அவரோட சேர்ந்து பண்ணது ஒரு அஞ்சு ஆறு ப அஞ்சு இல்லை ஆறாவது படம் அது. சிம்ரனோட அதே மாதிரி தான். உள்ளே போனால் நடிகன் அவ்வளோதாங்க. அங்கே போனால் என் டேரக்டர் என்ன சொல்கிறோம் அதை ஃபாலோ பண்ணுவேன். என் கூட இருக்கிற ஸ்டார் என்ன பண்ணுவோம் அவங்களை சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுவேன். இதுதான் என் கேரக்டர்.
வனிதா மேடத்துக்கு ஒரு கேள்வி. அதாவது படத்தில் வந்து டைரக்டர் சார், சமுத்திரகனி சார் எல்லாரும் சொன்னாங்க, படத்தில் வந்து பயங்கரமாக திட்டுனீங்க அப்படின்னு. அப்படி திட்டுற பொதுவாக சோக சீன்னா நம்மகிட்ட நடந்த ஒரு சோகத்தை எடுத்து ஆர்டிஸ்ட் வந்து கிளிசரின் போடாமல் அழுவாங்கம்பாங்க. சிரிப்புனாலும் அது மாதிரி சந்தோஷம்னாலும் இந்த மாதிரி டயத்தில் யாரை நினச்சிக்கிட்டு அவரை திட்டுனீங்க?
எங்கள் அப்பாவை, அவரோட நடிப்பை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அது பிளட்லேயே ஊறி இருக்கு. ஸோ எங்கள் அப்பாவை நினச்சேன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நடிப்பு வருது. Thank you.
Super super.
Madam, Simran madam, அது மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி. அதாவது ஆறு படம் சார் கூட பண்ணியிருக்கீங்க. அப்போ பார்த்த பிரசாந்த் சாருக்கும் இப்போ பார்த்த பிரசாந்த் சாருக்கும் என்ன வித்தியாசம்?
சேமாக தான் இருக்காங்க. எனக்கு அந்த கேப்பே தெரியல. அவங்க ஆஹ், பிரசாந்தோட திரும்பி நடிக்கும்போது அந்தகனில் வந்து it was just like acting during Jodi Kannedhire தோன்றினால்னு. So அந்த அளவுக்கு வந்து same kind heart, humble, caring and of course அந்த ஆஹ், நம்ம ரெண்டு பேருக்குள்ள அந்த போட்டி நடக்கும் during dialogues, dance, fights. So ஒரு ஃபேமிலியாக வந்து இந்த படம் வந்து நம்ம ஷூட் பண்ணும்போது என்ஜாய் பண்ணோம்.
Thank you.
Sir, sir, நீங்கள் ஒரே கேள்வி. பிரியானந்த் மேடத்துக்கு தான் இந்த கேள்வி. ஆனால் அவங்க என்கிட்ட போது கோச்சுப்பாங்க, பிரசாந்த் சாரே பதில் சொல்லிட்டோம்.
ஓ
என்னென்னா பசந்த் ரவி சார் வந்து ஜிம் சொல்லி கொடுத்தோம், இடுப்பு வலி அப்படின்னு சொல்லி இடுப்பு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னீங்க.
அண்ணே, நம்ம ஒரே ஒரு ஊர் தானே, ஏன்னா இப்படி பேசுறீங்க எப்போதும்?
இல்லை இல்லை நான் கேட்குற கேள்வி முழுமையாக கேளுங்க.
கேளுங்க
ஆ சார், பிரசாந்த் சார், உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இடுப்பு, ஏன்னா நீங்களும் ஜிம் பாடி.
சார். சில வாட்டி ஏன் தமிழ் தெரியும்னு இருக்கும் sir. This is one of those situations.
Simran madam, madam நீங்கள் பிரசாந்த் சார் கூட நிறைய ஹிட் படம் சார் பேச.
கார்த்தி, பொம்பளைங்க எக்ஸசைஸ் பண்ணும்போது இடுப்பு வலி வரும், ஆம்பளைங்களுக்கெல்லாம் இடுப்பு வலி வராது. ஏன்னா டெய்லி காலையில் எழுந்திரிச்சோம் பத்து கிலோமீட்டர் ஓடுறது, ஹெவி வெயிட்டு தூக்குறது மாதிரி. அவர் திடீர்னு பிரியாவுக்கு வந்து ஒரு டிப்ஸு கொடுத்தாரு. அது ஃபஸ்ட் டைம் யார் எக்ஸசைஸ் பண்ணாலும், இப்போ நீங்கள் நடக்க ஆரம்பித்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் புதுசாக நடந்தீங்கன்னா அன்றைக்கி காலெல்லாம் வலிக்கும், நைட்டு தூங்க முடியாது. அந்த மாதிரி வலி தான், தப்பாலாம் நினச்சிக்காதீங்க.
சிம்ரன் மேடம், பிரசாந்த் சார் கூட கண்ணெதிரே தோன்றினால்
முடிஞ்சா கார்த்திக் பிரதர் நீங்க கூட முடிஞ்சா வாங்க, ஒரு நாள் எக்ஸசைஸ் பண்ணலாம் வாங்க. இல்ல இல்ல நீங்க கூட வாங்க, சூப்பர். நிறைய வெயிட் வெயிட் போடுறீங்க, வாங்க உங்க எக்ஸசைஸ் பண்ணலாம். ஓகே, எந்த நேரத்தில் என்ன மாதிரி அழகான கேள்வி கேட்குறீங்க, நன்றி.
சரி, எடுத்தீங்க sir? Okay, thank you so much for.
Simran madam,
Meena Meenakshi
Ah sir.
Simran madam, Prashanth sir கூட கண்ணெதிரே தோன்றினால், பார்த்தே ரசித்தேன், தமிழ்ல நிறைய படம் பண்ணியிருக்கீங்க. ஒவ்வொரு பாட்டும் அவ்வளோ ஹிட்டு. ஆனால் இந்த படத்தில் வந்து தியாகராஜ் சார் வந்து உங்களை டூயட் பாட விடலை, பிரியா ஆனந்த் தான் பாடினாங்க. இந்த இடத்துல உட்காந்து அந்த டூயட் பாடும்போது உங்கள் ஃபீல் எப்படி இருந்தது? தியாகராஜ சார் மேலே கோவம் வந்தது அப்படி மாற்றிட்டாங்கன்னு?
I think டர்னக்கா சாங் நான் கூட பண்ணியிருக்கேன் வித் பிரசாந்த். ஸோ பிரியாவை பார்க்கும்போது I think every thing நம்ம வந்து we all are friends. And இந்த படத்தில் வந்து இந்த ரோல், சிமி ரோலோட டிமாண்ட் வந்து அஹ், தியாகராஜன் சார் வந்து எனக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஏன் நான் சிமி ரோல் பண்ணுறேன், ஏன் பிரியா ஆனந்த் பிரியா பண்ணுறாங்க.
ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னா, நீங்கள் கேட்ட கேள்வி சூப்பர் கேள்வி. இவங்களை ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தானா, இப்போ நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோமா, நாங்கள் ரெண்டு பேர் டான்ஸ்லாம் நல்லா இருக்காது இல்லையா? அதான் அந்தகன் ஆந்தம் ஒரு சாங் போட்டு ப்ரோமோ சாங் போட்டு டான்ஸ் ஆடிருக்கோம். நீங்கள் பார்ப்பீங்க, இந்த ஃபுல் விஷுவல் வரும்போது நீங்கள் எங்கள் ரெண்டு பேர் டான்ஸ் ஆடுறது பார்ப்பீங்க. Thank you so much.
Sir Prashanth sir, அதே மாதிரி இந்த டர்னக்கா டர்னக்கா பாட்டு இவ்வளோ வைபாகவும் இவ்வளோ பாப்புலராகவும் பண்ணுறப்ப யோசிச்சிங்களா? நான் பயங்கரமாக ரீச் ஆகிருக்கு, எல்லாரும் ஆடுறாங்க அந்த பாட்டுக்கு.
ஆமாம், இல்லை சார், எங்கள் எங்கள் நோக்கமே அதாவது அந்த படம் பண்ணும்போது, இந்த பாட்டு பண்ணும்போது சார் ப்ரோமோ சாங் அதில் வந்து கரெக்டான விஷயங்கள் அமையணும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் மெயினாக வந்து பிரபுதேவா சாரை வந்து ஒரு விஷுவலைசேஷனுக்காக கூப்பிட்டோம். சாண்டி மாஸ்டர் வந்து அது கொரியோகிராஃபி, அது பாட்டுக்கு பாடுற வந்து number one singers Mister Anirudh, rock star Anirudh கூட வந்து விஜய் சேதுபதி சாரோட வாய்ஸு, ஒரு பாட்டுக்கு எவ்வளோ தான் சேர்க்க முடியும் ஒரு பக்கம் போல் அதை பேக் பண்ண முடியும், ஃபுல்லாக பேக் பண்ணியிருக்கோம். அதில் நாங்கள் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடிருக்கோம். ரொம்ப அது வந்து done in a very big way. இன்றைக்கி அந்த சாங்கும் அந்த ஸ்டெப்பும் வைரல் ஆகிட்டு இருக்கு, அந்த ஹூக் ஸ்டெப் வைரல் வைரல் ஆகிட்டு இருக்கு. பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் எதை வச்சு எதை நோக்கி நாங்கள் ஆரம்பித்தோமோ அது ரீச் ஆகிடுச்சு. And thanks to you, the press and the public, they made it know the success. Thanks to everyone.
Thank you.
Samuthirakani sir,
அனை அனைவருக்கும் ம- மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
Samuthirakani sir, ஒரே ஒரு கேள்வி சார். சார் இங்கே இங்கே சார், உங்களோடயும் பிரசாந்த் சாரோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட ஒரு கெமிஸ்ட்ரி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்குல்ல. Why don't you expect ஒரு நாடோடிகள் த்ரீ இல்லை சசிகுமாரோட சேர்ந்து ஒரு சுப்பிரமணியபுரம் டூ அந்த மாதிரி?
இல்லை, அந்த மாதிரி டூ த்ரீ எல்லாம் இல்லை, புதுசாகவே ஒரு கதை பேசியிருக்கோம். அது ரொம்ப சீக்கிரமாகவே அனௌன்ஸ் பண்ணுவோம், வரும், ரொம்ப சீக்கிரமாக வரும், ஒரு நல்ல படைப்பு வரும்.
Thank you sir.